இது மாட்டு காளான். இந்த மழை நேரத்தில் தான் இந்த காளானெல்லாம் பார்க்க முடியும். இது நல்லா பெருசாக வர இது சாப்பிட முடியாது. இது நேற்றே இந்த காளான் வந்துட்டு அதான் ஒரு மாதிரி இருக்குது. இருங்க வரேன், வேறு காளானை காட்டுறேன். இங்கே நிறைய காளான்லாம் நிறைய இந்த சைடு நிறைய முளைக்கும் மழை நேரத்தில். இது காலையில் ரெண்டு மூணு காளான் தெரிஞ்சிச்சு. காங்கெல்லாம் எங்கே போச்சு? அது வெயில் அடிச்சேன்னா அதே காஞ்சி நேற்று வெடிச்சது, அது இதாகிடுது. வேறு காளான் காட்டுறேன் உங்களுக்கு. அது காலையில் அந்த பெருசாக இருந்துச்சு. ஆடு இருந்திருக்கு மேய்ச்சல் போகும்போது அது ஒடிஞ்சு விழுந்துட்டு போல எதுவும் தட்டிக்கிட்டி விட்டுருந்துட்டு இருக்கும். நிறைய புடைக்கும் காளான். முட்டை காளான்லாம் அந்த தடவை புடைக்கலை. இது மாட்டு காளான்னு சொல்லுவாங்க, பெருசாக இருக்கும். இது மழை பெஞ்சாலே இந்த காளான்லாம் முளைச்சிரும். முட்டை காளான் வந்து இடி முழங்கணும், அப்போ தான் முளைக்கும். இது அந்த காளான் தான் உடஞ்சிட்டு பார்த்தீங்களா? இதான் மாட்டுக்காளான். இது உடஞ்சி விழுந்திருக்கு. எங்கள் வைக்கப்படப்பில் இத்தனை காளான் முளைச்சிருக்கு பாருங்கள். இது மழை காலத்தில் மட்டும்தான் அந்த காளானெல்லாம் பார்க்க முடியும். பார்த்தீங்களா? இதாக இருக்கு பாருங்க, இதெல்லாம் காளான்தான். இது மழை காலத்தில் இது வைக்கப்படப்பில் இது நல்லா நிறைய வரும் இந்த காளான். இதாக இருக்கு பார்த்தீங்களா? என்ன பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? இது சிறுசாக இருக்கிறத பாருங்க. இந்த பெரிய காளான் தான் இந்த காளான். சிறுசாக இருக்குது பார்த்தீங்களா அந்த காளான்? இது பெருசாக விரியும். அதுவும் இந்த வைக்கப்படப்பு காளான் நல்லா பெருசாக இருக்கும். இந்த இருக்கு பாருங்க, எத்தனை காளான் வந்திருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து வைக்கப்படப்பில் முளைக்கிற காளான் பார்த்தீங்களா? இது குழம்பு வச்சு சாப்பிடுவாங்களான்னு எனக்கு தெரியாது. நாங்கள் முட்டை காளான் மட்டும்தான் சாப்பிடுவோம். பார்த்தீங்களா? இங்கே இது சமைப்பாங்கன்னு நினைக்கேன். ஏன்னா இது வைக்கப்படப்புல இருந்து தானே வருது. பார்த்தீங்களா?
நாங்கள் சாப்பிட மாட்டோம் அதை. சரிங்களா? நல்லா செதக்காயாக இருக்கு, செதையாக இருக்கு பார்த்தீங்களா? இந்தாங்க இந்தாங்க. பார்த்தீங்களா? நினைக்கேன். இது வைக்க படுப்பில் உள்ள காளான் தானே சமைப்பாங்க. இது ஒரு காளான். இது கருப்பாக இருக்கும். இது விரியும் போதே கருப்பாக தான் விரிஞ்சு வரும். வேறு காளான் இருக்குன்னு பார்ப்போமா? எங்கே இருக்கு பாருங்க காளான். இன்னும் இது வெளியே வரல பார்த்தீங்களா? அந்த கருப்பாக இருக்குல்ல, அந்த காளான் தான் இந்த காளான். இங்கே வேற இங்கே வேற இல்லை, இவ்வளோதான். நல்லா இயற்கையான காளான். இது சமைப்பாங்களான்னு தெரியலை எனக்கு. எனக்கு நாங்கள் முட்டை காளான் தான் நாங்கள் சமைச்சு சாப்பிட்ருக்கோம். இந்த காளான் சமைச்சது கிடையாது. இந்த மழை காலத்தில் எப்படி இருக்கு பாருங்க. இதெல்லாம் காளான் முளைக்கும். வைக்கோல் வச்சு தானே காளான் வந்து செய்வாங்க. செயற்கை காளான். இது இயற்கையாக வந்திருக்கு. இது நாங்கள் எதுவுமே செய்யலை. பார்த்தீங்களா காளான்? இது இதுக்குள்ள கலை தான் இதுவும். அது நாளைக்கு விரிஞ்சிரும். இதெல்லாம் காளான்கள். இது சமைப்பாங்களான்னு எனக்கு தெரியலை. இது வந்து இந்த கருப்பு காளான்னு சொன்னோம்ல, இது அதோட இது இது நாளைக்கு தான் இந்த காளான் விரியும் பாருங்க. நாளைக்கு விரியிற காளான் தான் இருக்குது பாருங்க. பெருசாக வரும். இருக்கா? ஏ நிறைய இருக்குது பார்த்தீங்களா? இருக்கு பாருங்க காளான். ஏங்க இது முட்டை காளானே இந்த வருஷம் பிடுங்கலை. இந்த காளான் தான் பூக்கும். காலையில் பார்த்தா அந்த பனிக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். பெரிய காளானாக கொடை பிடிச்சிக்கிட்டு இருக்கும். இப்போ வெயில் லைட் அடிக்குது பார்த்தீங்களா? இருக்கு பாருங்க. ஏங்க இது இதாக இருக்கு பாருங்க.
இது நல்லா தான் இருக்கும் சமைச்சா. இதில் விஷங்கள்லாம் எதுவும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். இன்னும் வந்திருக்கு பார்த்தீங்களா? எங்களுக்கு இந்த வைக்கல்லாம் மழையில் நனைஞ்சிட்டு, ஏற்கனவே இந்த வைக்கக்கிட்டு வந்து எங்களுக்கு மழையில தான் நனைஞ்ச வைக்கல் தான் நான் வாங்கினேன். இப்போ நிறைய மழை பெஞ்சிச்சு, அதில் எல்லாமே இதாயிட்டு. இது வந்து மா மாட்டுக்கு கொசு காலம் வந்துட்டுல, அது போச்சல் போட யூஸ் ஆகும். பாருங்கள், இது நாளைக்கு இல்லை நாளைக்குன்னு விரியும். நாளைக்கு சாயங்காலத்துக்குள்ளே விரிஞ்சிரும்னு நினைக்கேன். பார்த்தீங்களா? ஐயோ உடஞ்சிட்டு. ம் ஓகே. பார்த்தீங்களா? இந்த காளான் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த காளான் வந்து கூட்டு வைப்பாங்களா என்னன்னு தெரில. இப்போ வைக்கிறதா இருந்தால் எனக்கு கொஞ்சம் மெசேஜ் போடுங்க. ஏன்னா நாங்களும் இப்போ வந்து இன்னும் நிறைய காளான் புடைக்கும். அதனால் திரும்ப இப்படி புடைச்சிச்சுன்னா நாங்களும் கூட்டு வச்சு சாப்பிடுவோம்ல. ஆனால் நாங்கள் வச்சது கிடையாது முட்டை காளானை தவிர. இது வைக்கல தானே காளான் இப்போ வந்து செயற்கையாக உருவாக்குறாங்க. ஆனால் இது வைக்கல தானே புடைச்சிருக்கு. அதனால் கூட்டு வைப்பாங்களா என்னன்னு தெரில. சொல்லுங்கள், நானும் ட்ரை பண்ணி பார்க்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது புது வைக்கல், புது வைக்கல், அது பழைய வைக்கலுங்க. இதிலலாம் வைக்காது. எங்கள் மாடு தண்ணி காட்டுறேன். வா, வெயிலாலாம் இருக்குது. ஓடி ஓடி கயிறு கட்டி போடுறேன். ஓடி இதாக வளர்த்தி கயிறு பார்ப்போம்.
வா, உனக்கு நான் அதில் கட்டி போடுறேன். அப்படி நிழல்ல போய் படு, நான் வாரேன். நில்லுடா, காட்டுக்கு நேரம் ஓடி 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 நிழலுக்குள்ள வா. ம், இங்கே வா, நிழலுக்கு வா. இல்லை வந்து நில்லுங்க. அப்படியே சரி ஓடு. நான் இருக்க தண்ணி குடிச்சிட்டியா? அவ்வளோ தண்ணி குடிக்கணும். வா வா வா. நான் ஒன்றுங்க நான் ஒன்றுங்க.
அவ்வளோ தண்ணி குடிக்கணும் வரேன்.